ஏலத்துக்கு மட்டை புடிச்சவன் கெத்தா திரியிறான். ஏலத்துக்கு மட்டை புடிச்சவன் கெத்தா திரியிறான். ஏர் ஓட்டி மாட்டை புடிச்சவெல்லாம் செத்து பழைக்கிறான். ஏர் ஓட்டி மாட்டை புடிச்சவெல்லாம் செத்து பழைக்கிறான்.
தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்பிற்குரிய தமிழக மக்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஜனநாயகம் மிக அழகானது, மிக வலிமையானது. நம் வரலாற்றெங்கும் உற்று நோக்கினால் அரசியலுக்கான வெற்றிடம் எப்பொழுதுமே கண்டுகொள்ள முடிகிற ஒரு சூழல் இருந்திருக்கும். எடுத்துக்காட்டாக நாம் வளர்ச்சியை மட்டுமே ஒரு அரசியல் கட்சி பேசினால் அங்கு பெரும்பாலான மக்கள் பின்னுக்கு தள்ளப்படுவார்கள். இது ஒரு வகையான ஒரு வெற்றிடம், மக்களுக்கான உயர்வு இல்லை என்ற வெற்றிடம். இன்னொரு பக்கம் வளர்ச்சியை சற்றே விலக்கிவிட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த முயன்றால் ஒரு அரசியல் கட்சிக்கு வளர்ச்சி என்பது ஒரு வெற்றிடமாகி அங்கு இன்னொரு சக்தி நிரப்ப முற்படும். ஆகையால் அரசியலில் எச்சூழலிலும் ஒரு வெற்றிடத்தை நாம் கண்டு அங்கு அரசியல் செய்ய முடியும். இன்றைய சூழலில் பாஜக நாங்கள் தான் கடவுளை காப்பாற்றப் போகிறோம் என்று கூறிக்கொண்டு ஒரு அரசியல் செய்து வருகிறார்கள். இங்கு சில தமிழ் தேசிய கட்சிகளும் பெரியாரை தூக்கி வைத்துக் கொண்டு நாங்கள் தான் பெரியாரை காப்பாற்றப் போகிறோம் என்று கூறி வருகிறார்கள். இங்கு அரசியலுக்கான வெற்றிடம் மக்கள் கேட்பாரற்று கிடக்கிறார்கள் என்பதே. நான் அவ்வப்பொழுது ஒரு கற்பனையை நினைத்து ரசிப்பது உண்டு. ஜனநாயகத்தை சீதை சிறைப்பட்டது போல காட்சிப்படுத்தலும், அந்த சீதை நிகழ்கால ஆட்சியாளர்களால் கொடுமைப்படுத்தப்படுவதும், அந்த சீதையை மீட்க ஒரு சக்தி தோன்றி அந்த சீதையை மீட்டு அதே புதிய சக்தி அந்த சீதையை சிறை வைப்பதுமாக நான் காட்சிப்படுத்தி எண்ணி பார்ப்பது உண்டு. ஜனநாயகம் ஒரு அழகிய கன்னி பெண்ணாக தோன்றுகிறாள். நாம் அவளை மீட்டெடுத்து அவளுக்கு வாழ்வு தர வேண்டும் என்று முயல்கிறோம். ஆனால் அருகே நாம் சென்ற பொழுது நாமே அந்த சீதையை சிறைப்படுத்த முயல்கிறோம். ஜனநாயகத்தின் தாற்பயம் மிக அழகானது, வலிமையானது. அது அரசியல் போராளிகளால் மட்டுமே அந்த சீதையை காப்பாற்றி ஒரு சுதந்திரத்தை பெண்களுக்கு கொடுக்க முடியும். இங்கு நிலவி வரும் போலி அரசியல்வாதிகளால் அது இயலாது. எனவே நம் தமிழ் தேசிய இயக்கத்திற்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்கிறது. தோழர்கள் அனைவரும் இது குறித்து சிந்தித்து நாம் மேற்கொண்டு வேகமாக பயணித்து அந்த சீதையை காப்பாற்றி பெண்களுக்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அனைவருக்கும் என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.